வணக்கம். போதைப் பொருட்களின் விற்பனையை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக போதைப் பொருட்களின் நடமாட்டம் மற்றும் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கவும் இதில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் அக்கட்சி மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலையில் தொடங்கிய மனித சங்கிலி சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு கைகளை கோர்த்தவாறு ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்பொழுது போதைப் பொருள் விற்பனையை தடுக்க தவறி திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். மனித சங்கிலி போராட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என 1000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
போதைப் பொருட்கள் நாடாக மாறிவிட்டது தமிழ்நாடு. அதற்கு நமது எதிர்க்கட்சித் தலைவர் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க இந்த மனித சங்கிலி போராட்டம்.
வேதனையா போச்சு.